மழலை வரம் தரும் ஜீவ மாதாவே, விண்ணக மண்ணக அரசியே, கருணை நிறைந்த கன்னி தாயே, வாழ்வோர் அனைவரின் தாயே, உயிரின் உறைவிடமே, உமது உதவியையும் பாதுகாவலையும் நாடி வந்திருக்கும் உம் பிள்ளைகள் எங்களை கருணையோடு கண்ணோக்கும். எனக்கும் எங்கள் குடும்பங்களில் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கும் உமது திருமகனிடம் பரிந்து பேசி குழந்தை வரம் பெற்று தாரும். உமது அருளால் நாங்கள் பெறும் குழந்தைகளை தெய்வ பயத்திலும் ஞானத்திலும் விசுவாசத்திலும் நற்பண்பிலும் வளர்க்க தேவையான ஆற்றலையும் அருளையும் தருவீராக. நீர் பரிந்துரைக்கும் எதையும் உமது திருமகன் நிச்சயம் தருவார் என்ற முழு நம்பிக்கையோடு உமது உதவியை நாடி உமது திருமுன் நிற்கின்றோம். தயவாய் அருள் புரியும் தாயே. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மரியே வாழ்க.